Hi hello viewers, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய dial your EO program Friday இன்று காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் திருமலா திருப்பதியினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் மீட்டிங் ஹாலில் வந்து நடந்தது. பக்தர்களுடைய ஃபோன் காலை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஏவி தர்மாரெட்டி அவர்கள் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி நடைபெறக்கூடிய உகாதி ஃபெஸ்டிவலை முன்னிட்டு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசும் மக்கள் அனைவருக்கும் உகாதி ஃபெஸ்டிவல் விஷஸ் வந்து தெரிவிச்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு டைமாக திருமலா திருப்பதியில் தெலுங்கு கேலண்டர் பப்ளிஷ் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த தெலுங்கு கேலண்டர் திருமலா திருப்பதியில் நெக்ஸ்ட்டு வீக்கில் இருந்து சேல்ஸுக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. திருமலா திருப்பதியினுடைய பஞ்சாங்கம் ஹைதராபாத், விசாகப்பட்டினம், விஜயவாடா, சென்னை, பெங்களூர் இந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய திருமலா திருப்பதியினுடைய இன்ஃபர்மேஷன் சென்டர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் முன்னாடியே சொல்லிட்டாங்க. இப்போ ஹைலைட்டான நியூஸஸ் என்னென்னு பார்க்கலாம். டிடிடி போர்டு சம்மர் டேஸில் விஐபி பிரேக் தரிசனம் வந்து ஃபுல்லாக கேன்சல் பண்ணுறதான் டிசிஷன் பண்ணியிருக்காங்க. சர்வ தரிசனத்தினுடைய டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது சம்மர் டேஸ் இந்த நெக்ஸ்ட்டு 3 மந்த் பார்த்தீங்கன்னா சம்மர் டேஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சம்மர் டேஸில் விஐபி பிரேக் தரிசனம் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க டிடிடி போர்டு. பொது தரிசனம், அதாவது சர்வ தரிசனத்தில் வரக்கூடிய டைமிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணி டிடிடி போர்டு வந்து நியூஸ் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. டிடிடி இஓ ஸ்ரீ ஏவி தர்மாரெட்டி அவர்கள் சம்மர் டேஸில் வரக்கூடிய பக்தர்கள், அதாவது திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸு, அதுவும் வெண்டிமிட்டாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி டெம்பிள் ஆனுவல் பிரம்மோற்சவத்தில் நடைபெறக்கூடிய ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ் என்னென்ன இதெல்லாம் நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். பொது தரிசனத்தை மற்றும் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணக்கூடிய பக்தர்களும், வெயிட்டிங் க்யூ லைனில் நின்று வெயிட் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ணக்கூடிய பக்தர்களுக்கும் அன்னப்பிரசாதம், பட்டர் மில்க், மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் வந்து நான் ஸ்டாப்பாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. 4 மாடா ஸ்ட்ரீட்ஸ்லேயும் cool paintings, drinking water point, Narayanagiri gardens இந்த இடத்துலலாம் வந்து கூல் பெயிண்ட்ஸ் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சம்மர் ரஷ்ஷஸ் வந்து அதிகமாக இருக்கும், பக்தர்களுடைய ரஷ்ஷஸ் வந்து அதிகமாக இருக்கும் சம்மர் டேஸில். அதனால் 2500 ஸ்ரீவாரி சேவா குழுக்கள் வந்து பக்தர்களுடைய ஹெல்ப்புக்கு பயன்படுத்த போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
Seshalam வனப்பகுதியில் சம்மர் டேஸில் ஃபயர் ஆக்சிடெண்ட் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால டிடிடி போர்டோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் கவர்மெண்ட்டோட ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பக்தர்களுக்கு வந்து வாட்டரை வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறதாகவும் ஷேர் பண்ணியிருக்காங்க. மார்ச் மாதம் திருமலா திருப்பதியினுடைய மொத்த தரிசனம் செய்த பக்தர்கள் 21.10 லட்சம் பக்தர்கள் தரிசனம் பண்ணியிருக்காங்க. 118.49 கோடி உண்டியல் காணிக்கையாக கிடைத்தது. லட்டு விற்பனை 1.01 கோடி லட்டு விற்பனையும், அன்னப்பிரசாதம் சாப்பிட்ட பக்தர்கள் 7.86 லட்சம் பக்தர்கள் அன்னப்பிரசாதம் சாப்பிட்டதாகவும் மார்ச் மாதம் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. வெண்டிமிட்டாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி டெம்பிளில் ஆனுவல் பிரம்மோற்சவம் நடைபெற போகிறதாகவும் அங்கே இருக்கக்கூடிய ஹைலைட்டான நியூஸஸ் பற்றியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி ஸ்ரீவாரி டெம்பிளில் யுகாதி ஆஸ்தானம் செலிப்ரேட் பண்ணுறதுனால அங்கே இருக்கக்கூடிய வேதா பண்டிட்ஸு வேதங்கள் மூலம் யுகாதி ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. 521 அன்னமையா நினைவு தினம் கிராண்ட் செலிப்ரேஷனாக நாராயணகிரி கார்டன்லேயே ஏப்ரல் 5ஆம் தேதி இன்று ஸ்டார்ட் ஆகுது. ஏப்ரல் 21 டு 23ஆம் தேதியில் டிடிடி ஸ்ரீவாரி சாலகட்ல வசந்தோற்சவம் வசந்த மண்டபம் திருமலையில் நடைபெற போகுது. ஸ்நாப திருமஞ்சனம் ஸ்பாட் ஆஃப் வசந்தோற்சவம் ஏப்ரல் மாதம் நடைபெற போகுது. ஸ்ரீ மலையப்ப சுவாமியினுடைய ஸ்வர்ண ரதம், அதாவது தங்க ரதம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியும், வெண்டிமிட்டாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி டெம்பிளினுடைய பிரம்மோற்சவம் ஏப்ரல் 17ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும், ஸ்ரீ சீதாராம கல்யாணம் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியும், வால்மீகிபுரம் ஸ்ரீ பட்டாபிராம சுவாமி டெம்பிள் பிரம்மோற்சவம் ஏப்ரல் 12ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும், சந்திரகிரி டெம்பிளினுடைய ஆனுவல் பிரம்மோற்சவம் ஏப்ரல் 17 டு 25 தேதிகள்லையும் நடைபெற போகுது. சம்மர் வெக்கேஷன் நெக்ஸ்ட்டு 3 மந்த்துக்கு இருக்கிறதுனால திருமலைக்கு அதிக பக்தர்கள் வருவாங்க, அவங்களுக்கு எலாபரேட்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருக்கோம் அப்படின்னும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்தியன் சீஃப் ஜஸ்டிஸ் மார்ச் 27 அன்னைக்கு டிடிடிக்கு வருகை பண்ணியிருக்காங்க. எஸ்வி வேதா யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு மேனுஸ்கிரிப்சஸ் டிஜிட்டலைசேஷன் பண்ணியிருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய ஆன்சியன் மேனுஸ்கிரிப்சஸ், பனை ஓலை, காப்பர் பிளேட்ஸ் இதெல்லாம் வந்து டிஜிட்டலைசேஷன் பண்ணக்கூடிய நேஷ்னல் மிஷன் ப்ரமோட் வந்து பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.